வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிடலாம் என்றும் தற்பொழுது பேச்சுவார்த்தைகள் துவங்கியிருக்கிறது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் தற்பொழுது சென்னை வந்திருக்கிறார். தமிழக காங்கிரஸ் கட்சியின் அலுவலகமான சத்தியமூர்த்தி பவனில் இன்று மற்றும் நாளையும் கருத்து கேட்பு கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இதில் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களின் கருத்துக்களை அவர் கேட்டறிய இருக்கிறார். குறிப்பாக திமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுவதற்கான ஏற்பாடுகள் தற்பொழுது தயாராகி வருகின்றன. ஆனால் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு சில மூத்த தலைவர்கள் தவெகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்றும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். நேற்று கூட வழக்கறிஞர் சூரிய பிரகாசம் அவர்கள் சொத்து பாதுகாப்பு குழுவின் தலைவராக இருக்கிறார். அவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். அதே போன்று கரூர் jothimani mp அவர்களும் பார்த்தோமேனால் காங்கிரஸ் கட்சி அழிவின் பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி கவனம் செலுத்த வேண்டுவது அல்லது பேச வேண்டிய விஷயங்களை பேசாமல் வழிமாறி செல்வதாக அவர் கருத்துக்களை முன்வைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியின் தமிழக தலைவர் selvaperunthagai அவர்கள் மட்டுமே தற்பொழுது திமுக ஆதரவு நிலைப்பாட்டை தொடர்ந்து பேசி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் யாருடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று திடீரென கருத்து கேட்பு கூட்டம் நடத்துவதாக அறிவிக்கப்பட்டிருப்பது தற்பொழுது மீண்டும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஏனென்று சொன்னால் திமுகவுடன் அவர்கள் கூட்டணி அமைக்கலாம் என்று ஏற்கனவே ஐவர் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. டிசம்பர் 3ஆம் தேதி ஏற்கனவே சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்த நிலையில் தற்பொழுது ஒரு மாத காலம் ஆகிவிட்டது. இன்னும் தொகுதி பங்கீடு உள்ளிட்டவை இறுதியாகாமல் இருக்கிறது. ஆனால் 38 தொகுதிகள் 3 அமைச்சரவை உள்ளிட்ட இடங்களை கேட்டு அவர்கள் தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்துவதாக சொல்லப்படுகிறது. திமுக இந்த 38 தொகுதிகளை ஒதுக்குவதற்கு முன்வராது என்றுதான் தகவல் வெளியாகியிருக்கிறது. அதே போன்று ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையை கண்டிப்பாக ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் என்றும் தகவல் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் கிரிஷ் ஜோடங்கர் அவர்களுடைய அந்த கருத்து கேட்பு கூட்டத்திற்கு பிறகு முக்கிய அறிவிப்பானது வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு விஜய் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்த நிலையில் அவரை நீக்க வேண்டும் என்ற திமுக ஆதரவு நிர்வாகிகள் கருத்துக்களை பதிந்து வந்தனர். இந்த நிலையில் யாரை நீக்க வேண்டும் என்பது குறித்து கருத்து தெரிவிக்க வேண்டாம், லட்சுமண ரேகையை தாண்ட வேண்டாம் என்றும் அவர் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்த நிலையில் திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சி கூட்டணி நிலையானதாக இருந்தாலுமே கூட அவர்கள் தெரிவித்து வரக்கூடிய அந்த கருத்து பரிமாற்றம் என்பது கூட்டணியில் ஒரு சலசலப்பு இருப்பதாக காட்டப்படுகிறது. இருந்தாலுமே கூட கூட்டணி தொகுதி பங்கீடு உள்ளிட்டவை இறுதியானதுக்கு பின்பே இது குறித்த ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்றும் தெரிய வருகிறது. இந்த கருத்து கேட்பு கூட்டத்திற்கு பிறகு என்ன அறிவிப்பு வெளியாகும் என்றும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.